Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இந்த ஃபேஸ் க்ரீம் வந்து நம்மளோட டார்க் ஸ்கின்னெல்லாம் நல்லா பிரைட்டாக, சைனிங்காக, சாஃப்டாக, நல்லா ஒயிட் ஆக்கிறதுக்கு இந்த ஃபேஸ் க்ரீம் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதில் போடுற பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது தான். சைடு எஃபெக்ட் 100% வரதில்லை. உங்களுக்கு 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இது குழந்தைகள் முதலே வயதானவர்கள் வரை எல்லாருமே பயன்படுத்தலாம். குழந்தைகள்னால் வீக்லி 2 டைம்ஸ் இதை பயன்படுத்தலாம். பெரியவங்க எல்லாம் டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, தழும்பு எல்லாத்தையும் நீக்குது. இதை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கோதுமை எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நம்ம கோதுமை எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டோம். இதில் வந்து 2 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றிடலாம். தண்ணியை ஊற்றிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா ஊறணும். இப்போ பாருங்கள், 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துட்டோம். அது நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு அதை பார்த்தாலே தெரியும், நல்ல பெரிய கோதுமையாயிரும் நல்லா. இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கோம். அதில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த கோதுமையை மட்டும் நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் கோதுமையை போட்டுடலாம். அடுத்தது இதில் சேர்த்துறது வந்து நம்ம தேங்காய் தான் சேர்த்துறோம். தேங்காய் வந்து ஒரு கீத்து அளவு தேங்காய் போதும். அதை நல்லா திருவி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் நம்ம இந்த கோதுமையோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இதில் இப்போ தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே போட்டு அரைச்சிடலாம். அப்போ தான் வந்து நல்லா அரைப்படும். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இந்த அளவு அரைச்சிருக்கணும். சரி, இப்போ அடுத்தது இதில் யூஸ் பண்ணுறது வந்து கற்றாழை தான் எடுத்திருக்கோம். ஒரு பெரிய லீஃபாக எடுத்துக்கோங்க. இதில் இருக்கிற அந்த எல்லோ லிக்விடெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கற்றாழை லீஃபை யூஸ் பண்ணலாம். உங்கள்கிட்ட கற்றாழை லீஃப் இல்லை அப்படின்னா கற்றாழை ஜெல் இருந்தால் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அதில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு அது உள்ளே இருக்கிற அந்த ஜெல் மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த ஜெல் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம அந்த மிக்சி ஜாரில் தேங்காவும் கோதுமையும் போட்டிருக்கோம்ல, அதோடு நம்ம இந்த கற்றாழை ஜெல்லையும் போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து இதில் பயன்படுத்துறது நம்ம தக்காளி தான் இதில் பயன்படுத்துகிறோம். மீடியம் சைஸ் நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி, கற்றாழை, கோதுமை, இந்த தேங்காய் எல்லாமே நம்மளோட ஸ்கின்னை வந்து சீக்கிரமாக பிரைட் ஆகிறதுக்கும் அந்த கருமையான நிறத்தை நீக்கி சீக்கிரம் நம்ம ஒயிட் ஆக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ பாருங்கள், நம்ம அந்த தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம்.
பாருங்கள், நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றிடலாம். தண்ணியை ஊற்றிட்டு திருப்பியும் நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியை ஊற்றாமல் அரைக்கும் போது நம்மளுக்கு நல்லா நைஸாக அரைக்கும். அப்புறம் திருப்பி தண்ணி ஊற்றி அரைக்கும் போது நம்மளுக்கு நல்லா நைஸாக கிடச்சிரும். இப்போ நம்ம ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்திருக்கோம். அதில் நம்ம இந்த விழுதெல்லாம் கொட்டிடலாம். இது ஃபுல்லாக கொட்டிட்டு நம்ம அது வந்து அந்த மிக்சியை கழுவிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை கழுவி அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சூடுபடுத்த போகிறோம், அதனால் ரொம்ப கெட்டியாக இருந்தால் அதை அடி பிடிச்சிரும். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணும்போது நம்ம அப்படியே சிம்மில் வச்சே சூடு பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் வச்சாலே போதும், அது வந்து ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம இறக்கிட்டோம். இப்போ நம்ம இந்த இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். 15 டேஸ் வரைக்குமே நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணும்போது மட்டும் எவ்வளோ தேவையோ அதை எடுத்துட்டு அதில் சில இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் இப்போ எடுத்திருக்கேன். இப்போ இதோட வந்து நம்ம தயிர் தான் சேர்த்த போகிறோம். தயிர் இதில் சேர்த்துறதுனால நம்மளோட ஸ்கின்னை வந்து ரொம்ப சைனிங் சாஃப்டாக வைக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. பாருங்கள், இதில் வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஜென்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம லேடிஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம இதில் கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கஸ்தூரி மஞ்சள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்து இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது வந்து லேடிஸ் ஜென்ட்ஸ் 2 பேருமே யூஸ் பண்ணலாம். குழந்தைகள் முதலே எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக உடல் முழுவதுமே நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். சீக்கிரமே உங்களோட ஸ்கின் வந்து நல்லா ஒயிட் ஆயிரும். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. நான் எப்படி அப்ளை பண்ணுறது பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஃபேஸ் க்ரீமை யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம ஃபுல்லாக ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். நம்மளோட அந்த டார்க் ஸ்கின் வந்து நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கும் நல்லா சாஃப்டாக நல்லா ஒயிட் ஆக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் கண்ணு கீழே உள்ள கருவளையம், கரும்புள்ளிகள், தேமல், அப்புறம் மங்கு, தழும்பு கூட மறையும். சுருக்கங்களும் சீக்கிரமாக மறைஞ்சிரும். மறைஞ்சிட்டு நல்ல ஒரு 10 வயது குறைந்தது போல் நம்மளுக்கு தோற்றம் ஏற்படும். பாருங்கள், நம்ம ஃபுல்லாக நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிட்டோம். பாருங்கள், நல்லா அந்த கண்ணு கீழே அந்த கருவளையம் அதெல்லாமே நல்லா கொஞ்சம் அப்படியே மசாஜ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கருவளையம் எல்லாமே போயிடும். அப்புறம் ஸ்கின்னே நம்மளோட டார்க் ஸ்கின் வந்து நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஒரு 20 செகண்ட் நல்லா நீங்கள் மசாஜ் பண்ணி விட்ருங்க. மசாஜ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் வாட்டர்லேயே ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். இப்போ 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டோம். பாருங்கள், 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம ஸ்கின்னு நல்லா பிரைட்டாயிரும், நல்லா சைனிங்காக சாஃப்டாகவும் இருக்கும். அந்த சுருக்கங்கள் எல்லாமே நீங்கிரும், கரும்புள்ளி கருவளையம் எல்லாம் நீங்கிரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you friends.